அப்பா, அடோ அப்பா, பிரமாதமா சொன்னீங்களே குரு. இதே மாதிரி தேர்தலையும் குறி தப்பிடக்கூடாது. தமிழன் தலை தப்பணும்னா நாம ஜெயிக்கணும். இங்க பாருப்பா, நீ வீதியில நின்னு போறான்னா அதுக்கு வேற பேரு. அதையே கோட்டைக்குள்ள போய் பேசினா அதுதான் சனநாயகம். நம்ம குரல் அங்க ஒலிக்கணும்பா. அதிகாரம் உரிவங்கைக்கு வரணும். சட்டமன்றத்துல பேச வேண்டியவன் பேசலன்னா கண்டவனும் கண்டபடி பேசி அதையே சட்டமாக்கிடுவானோ. நீ போராட்டம் மட்டும் போதும் நினைச்ச என்ன இந்த சந்தன காட்டுக்குள்ள முடக்கிற மாதிரி உன்னை அந்த முந்திரி காட்டுக்குள்ளே முடிச்சிருவானுங்க. என்ன அழிக்க வந்த அரக்கல்ல ஒருத்தனை தான் உன்னை முடிச்சு கட்ட ஏவி விட்டுருக்கானுங்க. என்ன பாக்குறீங்க? எல்லா செய்தியும் எனக்கு தெரியும். எல்லா செய்தியும் எனக்கு தெரியும். இங்க பாருப்பா, ஒரு இனத்துல இருக்கிற பெரும்பான்மை சமூகத்தை வாழ விடாம பண்ணிட்டா அந்த இனத்தையே சுழுவா அழிச்சிடலான்றதா எப்பவுமே எதிரியோட கணக்கு. இதெல்லாம் மீறி தமிழர் குடிகளை எப்படியாவது ஒண்ணு சேர்த்தணும்பா. அது உங்களால மட்டும்தான் முடியும். அதுக்கு நீ சட்டமன்றத்துக்கு போய் ஆகணும்பா, போய் ஆகணும். இத பேசுறதுக்கு தான் உங்களை வர வச்சேன். என்னப்பா சொல்றீங்க?
நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு பிறகு நான் தேர்தலில் நிக்கிறதுன்னு முடிவெடுத்துட்டேன்.
போதும்பா, இது போதும்பா. நீ ஜெயிப்பப்பா. அந்த செய்தியை பிபிசி இங்க இருந்து கேட்கணும்பா. இந்த காட்டை, இந்த மலைய, இந்த காத்தெல்லாம் காசாக்குற கார்பரேட் கூட்டம் நம்மளை சுத்தி சூழ்ந்துச்சு. குரு, ரொம்ப கவனமா இருக்கணும்பா, ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஒரு மாவீரனை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
பாரா, நான் இந்த சந்தன காட்டு மாவீரன்னா நீ அந்த முந்திரி காட்டு மாவீரன். வா, முந்திரி காட்டு மாவீரன்.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு எல்லாம் ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டு இந்த நாட்டையே எழுதி வாங்கிக்கிறான். இந்த மொழிக்கு இனத்துக்கு சம்பந்தம் இல்லாத கூட்டம் கொள்ளையடிச்ச பணத்தை உங்ககிட்ட கொடுக்குது, மறுபடியும் உங்களை கையேந்த வைக்குது, பிச்சை போடுது, நீங்களும் வாங்கிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க தான் தலை குனிஞ்சிட்டீங்க. அடுத்து வர்ற உங்க தலைமுறையாவது தலை நிமிர வேணாம். இங்க பாருங்க, எனக்கு நீங்க ஓட்டு போடுங்க, போடாத போங்க, ஆனா உன்னையும் இந்த மண்ணையும் காக்கணும்னா என் உயிரை கொடுத்து நான் நிப்பேன். அதுக்கப்புறம் உன் முடிவு.
ஆண்டிமடம் சட்டமன்ற உறுப்பினர்.